வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி அருகே டாஸ்மாக் கடையில் காலாவதியான பீர் குடித்த இரண்டு பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே காரமேடு பள்ளிக்கூட தெருவில் வசிப்பவர் மணிகண்டன், முப்பத்தி ஒரு வயதாகும் இவரும், நாங்கூர் மேலத்தெருவில் வசிக்கும் சார்லஸ் இருபத்தி ஏழு வயது ஆகும் இருவரும் சீர்காழி அருகே காரமேட்டில் அமைந்துள்ள அரசு டாஸ்மாக் கடையில் இரண்டு டின் பீர் வாங்கி குடித்துள்ளனர். பீர் குடித்த சிறிது நேரத்தில் இரண்டு பேரும் வாந்தி எடுத்து மயங்கி கீழே விழுந்துள்ளனர். உடன் அருகில் இருந்தவர்கள் இருவரையும் அழைத்து வந்து சீர்காழி அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இருவரும் குடித்த டின்பீரை ஆய்வு செய்தபோது கடந்த இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலாவதி ஆகிறது என எழுதப்பட்டுள்ளது. இது குறித்து டாஸ்மார்க் ஊழியரிடம் கேட்டபோது காலாவதியான தேதி தெரியவில்லை என கைவிரித்துள்ளார். மதுப்பிரியர்கள் இனி மதுபானங்கள் வாங்கி குடிக்கும்போது தயாரிப்பு தேதி மற்றும் பயன்படுத்தும் தேதியை அறிந்து குடித்தால் நன்மை பயக்கும். இந்த சம்பவம் குறித்து வைத்தீஸ்வரன் கோயில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இருவரும் பீர் குடித்து மயங்கி விழுந்து மருத்துவமனையில் சேர்ந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.